அனைவருக்கும் வணக்கம். ஹைதர் அலியின் மரணம் ஆறு பன்னிரெண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. மறுபுறம் ஹைதர் அலி கண்களை மூடியபடி படுத்திருந்தார். அவரால் இமைகளை பிரிக்க கூட முடியவில்லை. உடலில் எந்த வலியும் இல்லை. நேற்று வரை இருந்த இம்சை இப்போது உடலில் இல்லை. ஆனால் இயக்கம் முற்றிலுமாக நின்று போயிருந்தது. ஆனால் ஹைதருக்கு சிந்தனை மட்டும் ஓடிக்கொண்டிருந்தது. எப்படியோ மரணம் நிச்சயம். திப்பு இதனை எப்படி ஜீரணிக்கப் போகிறான்? இதனை ஹைதர் நினைக்கும் போது அவரை அறியாமல் கண்களில் நீர் பெருகியது. பூர்ணையா அருகில் இருந்தார். அவருக்கும் தெரியும் இனி ஹைதர் பிழைக்கப் போகவில்லை. ஆனால் ஹைதரின் மரணம் இந்த நேரத்தில் நிகழ்ந்து அது ஒரு வேளை எதிரிகளுக்கு தெரிந்தால் பாய்ந்து விடுவார்கள். என்ன செய்வது என்று அவரும் யோசித்து கொண்டிருந்தார். என்ன செய்ய என்று கவலை அவருக்கு. ஹைதர் அலியை கவனித்து வந்த மருத்துவர் ஹைதர் இறந்த செய்தியை பூர்ணையாவிடம் கூறினார். வெளியில் எட்டு குதிரை வீரர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். அது பூர்ணையாவின் ஏற்பாடுதான். வெளியில் காத்து கொண்டிருந்த எட்டு குதிரை வீரர்களையும் அழைத்தார் பூர்ணையா. ஆளுக்கு ஒரு கடிதம், ஒரே செய்தி: ஹைதர் இறந்து விட்டார். அவர் விருப்பப்படி உடலை கோலார் கொண்டு செல்கிறோம், உடனடியாக வரவும் என்ற தகவலை அனுப்பினார். திப்பு அடுத்து எந்த திசையில் போரிட்டு கொண்டிருப்பார் என்பது யாருக்கும் தெரியாது. அதனால் எட்டு திசையிலும் திப்புவை தேடி எட்டு குதிரை வீரர்களை அனுப்பினார் பூர்ணையா. அந்த வீரர்கள் திப்புவை தேடி காற்றை விட வேகமாக பறந்தனர். இதற்கு முன்னால் இரண்டு சந்தர்ப்பங்களில் இதே போல வீரர்களை அனுப்பி வைத்திருந்தார் பூர்ணையா. ஒரு சமயம் திப்பு சுல்தான் பிரச்சார வேலையில் இருந்தபோது, மற்றொரு சமயம் போர் முனையில் இருந்தபோது. அப்போது இதே போல ஒரு யுத்தம். ஹைதருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. அந்த தகவலை திப்புவுக்கு பூர்ணையா அனுப்பினார். கேள்விப்பட்ட மறுநிமிடமே தான் செய்து கொண்டிருந்த வேலையை அப்படியே கீழே போட்டுவிட்டு விரைந்து வந்துவிட்டார் திப்பு. திப்பு சுல்தானை பார்த்த கணத்தில் ஒரு பிடி பிடித்து விட்டார் ஹைதர் அலி. கொடுக்கப்பட்ட வேலையே முடிக்காமல் எப்படி நீ வரலாம்? பாசம், அன்பு, நேசம் என்றெல்லாம் பிதற்றாதே. நான் உனக்கு அப்பா மட்டுமல்ல, மைசூர் சாம்ராஜ்யத்தின் மன்னனும் கூட. என் கட்டளை நீ மீறக்கூடாது, புரிந்ததா என்றார். பூர்ணையாவையும் எச்சரிக்கை செய்தார். எனக்கு என்ன ஆனாலும் சரி, திப்பு அவன் வேலையை தொடர வேண்டும். இன்னொரு முறை நீ அவசரப்பட்டு செய்தி அனுப்பினால் உன் தலை தங்காது. பூர்ணையா ஒரு முறை தன் தனது தலையை தொட்டு பார்த்து கொண்டார். பரவாயில்லை, ஹைதர் அலி பிழைத்து தன் தலை போக வேண்டும் என்றால் பரவாயில்லை. ஆனால் திப்புவிடம் சொல்லாமல் இருக்க முடியாது. காரணம், திப்புவும் பூர்ணையாவை கூப்பிட்டு எச்சரிக்கை செய்திருந்தார். இதோ பாருங்கள், அப்பா அப்படித்தான் சொல்வார். அதற்காக நீங்கள் சும்மா இருந்து விடக்கூடாது. உலகின் எந்த மூலையில் நான் இருந்தாலும் சரி, எனக்கு உடனே தகவல் அனுப்ப வேண்டும். சின்ன பிரச்சனை தானே, நாளை சரியாகிவிடும் என்று நினைத்து செய்தி தெரிவிக்காமல் இருந்தால் பிறகு நடப்பதே வேறு. கவனம். ஆக தகவல் சொன்னால் ஹைதர் அலி தலையை சீவுவார், சொல்லாமல் விட்டால் திப்பு தலையை சீவுவார். இருப்பது ஒரு தலை, போனால் போகட்டும். திப்பு ஹைதர் மீது உயிரையே வைத்திருந்தார். ஆயிரம் தான் அதட்டினாலும் உருட்டினாலும் தன்னை தேடி ஓடி வந்த திப்புவை பார்த்து ஹைதர் அலி பூரித்து போனாரா இல்லையா? இன்னொரு சம்பவம் பூர்ணையாவின் நினைவுக்கு வந்தது.
திரிம்புக் ராக் என்றொரு மராத்திய மன்னர் இருந்தார். ஹைதர் அலியின் விரோதி. ஒரு முறை ஸ்ரீரங்கப்பட்டினத்திலிருந்து ஹைதரின் படைகள் வெளியேறி கொண்டிருந்த போது மராத்திய மன்னரின் படை சில காத தூரத்தில் அவர்களை சுற்றி வளைத்து கொண்டு விட்டது. அன்றைய தினம் ஹைதர் அலி போர்க்களத்துக்கு வரவில்லை. அகப்பட்டது யாசின் கான், ஹைதரின் படைத்தளபதி. பார்ப்பதற்கு அச்சு அசல் ஹைதர் அலி போலவே இருப்பான். மராத்திய படையும் அப்படித்தான் நினைத்து கொண்டது. ஆஹா, மைசூர் புலி நம்மிடம் சிக்கிவிட்டதே, ஹைதர் அலியை கைது செய்து விட்டார்கள் என்று த என்னும் தகவல் திப்புவுக்கு கிடைக்கவே துடிதுடித்து போனார் அவர். மராத்திய மன்னன் எதற்காக அவரை கைது செய்து இருக்கிறான் என்பது திப்புவுக்கு தெரியும். உடனடியாக ஆட்களை அழைத்து ஒரு ஒப்பந்தத்தை தயார் செய்து திப்பு. அன்புள்ள மராத்திய மன்னருக்கு திப்பு எழுதி கொள்வது, என் தந்தையை உடனடியாக விடுதலை செய்யுங்கள். அதற்கு ஈடாக மைசூரை எடுத்துக்கொள்ளுங்கள். வேண்டுமென்றால் என்னையும் சிறைப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு மராத்திய மன்னரை சந்திக்க சென்றார் திப்பு. அவர் எதிர்பார்ப்பு வீண் போகவில்லை. மைசூரை தந்தால் ஹைதரை விட்டு விடுவோம் என்றார் மராத்திய மன்னர். திப்பு ஒப்பந்தத்தை வெளியில் எடுத்து காண்பித்தார். முதலில் என் அப்பாவை வெளியில் விடுங்கள், ஒப்பந்தத்தை தருகிறேன் என்றார். இதோ அழைத்து செல் என்று யாசின் கானை வெளியில் அனுப்பிய போது ஒரு கணம் திடுக்கிட்டு போனார் திப்பு சுல்தான். ஆ, இவரா? தனது பதற்றத்தை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. பொறுமையாக அமர்ந்து பேச்சுவார்த்தையில் இறங்கினார். எந்தவித இழப்பும் இல்லாமல் பிரச்சனை சுமூகமாக தீர்க்கப்பட்டது. விஷயம் கேள்விப்பட்டவுடன் ஹைதர் அலி அதிர்ந்தே விட்டார். என்ன ஒரு பைத்தியகாரத்தனமான சிந்தனை திப்பு! யாருக்காகவும் எதற்காகவும் மைசூரை விட்டு கொடுக்கலாமா? ஒரே ஒரு உயிர் போனால் போகட்டும். என் உயிரோ உன் உயிரோ நம் நாம் முக்கியமல்ல, மைசூர் முக்கியம். இனி ஒரு முறை இப்படி ஒரு தவறை செய்யாதே என்றார். இந்த நினைவுகள் எல்லாவற்றையும் அசை போட்டு கொண்டிருந்த போது பொதுமக்கள் ஹைதரின் கூடாரத்திற்கு முன் திரண்டனர். ஆனால் எப்போதும் போல ஹைதரின் கூடாரத்திலிருந்து மேல சத்தம் வெளிப்பட்டது. ஹைதர் அலி தினமும் தன் படை வீரர்களுக்கு சங்கேத முறையில் வணக்கம் தெரிவிக்கும் முறைதான் அது. அந்த மேல சத்தத்தின் பொருள் இதுதான்: ஹைதராகிய நான் இன்று நலமாக இருக்கிறேன். இன்றைய பொழுது எல்லோருக்கும் இனிமையாக அமையட்டும். மேல சத்தம் கேட்ட அனைவரும் கண்களை மூடி வானத்தை நோக்கி உயர்த்துவார்கள் இறைவனுக்கு நன்றி தெரிவிக்க. இந்த வழக்கத்தை ஹைதர் இறந்துவிட்டாலும் அந்த நாளில் பூர்ணையா கடைபிடித்து கொண்டிருந்தார். இதனால் அங்கு திரண்ட பொதுமக்களுக்கு ஒரு மன நிம்மதி. இல்லை, நம் மன்னருக்கு ஒன்றும் நே நேரவில்லை, அவர் நன்றாகத்தான் இருக்கிறார் என்று. ஆனால் இன்னும் சில பொதுமக்கள் இதனை முழுமையாக நம்பவில்லை. ஹைதருக்கு ஏதோ நேர்ந்திருக்கலாம் என்ற விதத்தில் பூர்ணையாவிடம் சண்டையிட்டனர். பூர்ணையா பதிலளித்தார். சரி, நான் சொல்வதை நீங்கள் நம்பவில்லை என்றால் நீங்களே உள்ளே சென்று மன்னரை பார்த்துவிட்டு வாருங்கள். கூட்டமாக அல்ல, உங்களில் ஒருவர். ஆனால் ஒன்று, அதிகம் சத்தம் செய்து அவர் உறக்கம் கலைந்துவிட்டால் அதற்கு நீங்கள்தான் பொறுப்பாளி. கூட்டத்தில் ஒருவன் தயங்கி தயங்கி உள்ளே சென்றான். ஒரே வினாடியில் வெளியில் வந்துவிட்டான். தாழ்ந்த குரலில் அவன் சொன்னான், ஆம், அவர் உறங்கிக் கொண்டுதான் இருக்கிறார். அவர் கண் இமைகள் அசைந்து கொண்டிருந்ததை நான் கண்டேன். இதை கேட்ட மக்கள் ஆறுதல் அடைந்தார்கள். கூட்டம் கலைந்தது. அந்த ஆள் பூர்ணையாவின் ஆள்தான்.
மக்களுடன் மக்களாக கலந்து வந்து இருந்தான். அதுவும் பூர்ணையாவின் ஏற்பாடுதான். எக்காரணம் கொண்டும் ஹைதர் இறந்த செய்தி வெளிப்பட்டுவிடக் கூடாது என்பதில் அவர் கவனமாக இருந்தார். மறுபுறம் செய்தியை சுமந்து சென்ற வீரன் திப்பு இருக்கும் இடத்தை ஒரு வழியாக அடைந்தான். கிழக்கு பகுதியில் அமைந்திருந்தது அந்த சிறிய கூடாரம். பூர்ணையாவிடம் இருந்து வந்த செய்தி என்றவுடன் அவசர அவசரமாக அந்த குதிரை வீரனை உள்ளே அழைத்து சென்றார் திப்பு. உன் பெயர் என்ன? சாதுராம். உட்கார். அப்பா இப்போது எப்படி இருக்கிறார்? சாதுராம் அமைதியாக இருந்தான். அவன் திப்புவிடம் கடிதத்தை மட்டும் நீட்டினான். கடிதத்தை வாங்கி அமைதியாக படித்தார் திப்பு. பிறகு கண்களை மூடிக்கொண்டார். நொடி பொழுதில் சிவ்ஜிக்கு தகவல் போய் சேர்ந்தது. சிவ்ஜி திப்புவின் பிரத்யேக செயலாளர். செய்ய வேண்டிய வேலைகளை ஹர்ஷத் என்பவரிடம் ஒப்படைத்தார் திப்பு. திப்பு கிளம்புவதற்கான பணிகள் தொடங்கின. சாதுராம் அருகில் இருந்த திண்டில் அமர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் தூக்கமா? அவரை தட்டி எழுப்ப முயன்ற சிவ்ஜியை அமைதிப்படுத்தினார் திப்பு. பாவம், வெகு தொலைவிலிருந்து வந்திருக்கிறான். ஓய்வு ஓய்வு ஒழிச்சல் இல்லாத பயணம். கொஞ்சம் உறங்கட்டும், நாம் கிளம்புவோம் என்றார். மறுபுறம் உடனடியாக அமைச்சர்களை கூட்டினார் பூர்ணையா. இந்த விஷயம் அமைதியாக இருக்க வேண்டும். மன்னர் ஹைதர் இறந்தது யாருக்கும் தெரியக்கூடாது. போர் இன்னும் முடியவில்லை. எதிரிகள் தயாராக இருக்கிறார்கள். வெளியில் மட்டுமல்ல, உள்ளேயும். விஷயம் கசிந்தால் நம் மீது பாய்ந்து விடுவார்கள். ஒருபோதும் எதிரிகளுக்கு இது போன்ற உற்சாகமளிக்கும் செய்தி போகக்கூடாது. திப்பு வரட்டும். மறுநாள் காலையும் வழக்கம் போல மேளங்கள் ஒலித்தன. பூர்ணையாவும் அவரது ஆட்களும் ஒரு பெரிய பெட்டியை கொண்டு வந்தார்கள். அது ஒரு ஆள் உள்ளே நுழையும் அளவு பெரியது. படை வீரர்களை க கூட்டினார்கள். ஒரு சந்தோஷமான செய்தி. துருக்கிய ஒட்டமான் சாம்ராஜ்யத்தின் மகாராஜா நம் ஹைதர் அலிக்காக இந்த அழகிய பெட்டியை அனுப்பி வைத்திருக்கிறார். கூடவே தன் வாழ்த்துகளையும் தெரிவித்திருக்கிறார். பாருங்கள், நம் மன்னருக்கு எத்தனை பெரிய சிநேகிதர். பெட்டி நிறைய பொன்னும் பொருளும் வேறு உள்ளது என்று திறந்து காட்டினார்கள். பொன்னும் பொருளும் ரத்தினங்களும் குவிந்திருந்தது. இதனை கண்ட படை வீரர்கள் அந்த பெட்டியை பார்த்து பார்த்து சிலிர்த்து கொண்டார்கள். வாழ்க எங்கள் மன்னர் என்று கோஷங்கள் வேறு எழுப்பினார்கள். பெட்டியை உள்ளே கொண்டு சென்றதும் ஆபரணங்களை ஒரு மூலையில் கொட்டிவிட்டு ஹைதர் அலியின் உடலை அந்த பெட்டிக்குள் கிடத்தினார்கள். மீண்டும் அந்த பெட்டியை வெளியில் கொண்டு வந்தார் பூர்ணையா. வீரர்களே, மன்னரிடம் காட்டிவிட்டேன். அவரால் பேச முடியவில்லை. ஆனால் அவர் சந்தோஷமாக இருக்கிறார் என்று தெரிகிறது. சரி சரி, எல்லோரும் கிளம்புங்கள். அவரவர் வேலையை செய்ய ஆரம்பியுங்கள். மிக்க மரியாதையுடன் அந்த பெட்டியை சுமந்து சென்றார்கள் வீரர்கள். அறுபது மைல் தொலைவில் உள்ள கோலார் என்னும் பகுதியில் அந்த பெட்டியை பாதுகாப்பாக வைத்தனர் வீரர்கள். இங்குதான் ஹைதரின் அப்பா பட்டா முகமது என்பவரின் சமாதி அமைந்துள்ளது. திப்பு தனது குதிரையை அதிவேகமாக செலுத்தினார். அது காற்றை கிழித்து கொண்டு போனது. அப்படி இருந்தும் தந்தையின் உடல் வைக்கப்பட்ட இடத்தை நெருங்க அவருக்கு ஐந்து நாட்கள் ஆனது. அவரும் ஒரு வழியாக கோலார் வந்து சேர்ந்தார். திப்பு சுல்தானை கண்டதும் விரைவாக ஓடி வந்தார் பூர்ணயம். அப்படியே மண்டியிட்டு அமர்ந்தார். திப்பு அவரை விசித்திரமாக பார்த்து, இதென்ன புதிய பழக்கம்? தோளை தொட்டு நிமிர்த்திய பின்னரே எழுந்து கொண்டார் பூர்ணையா. இருவரும் கட்டி அணைத்து கொண்டனர். ஹைதர் அலியின் இறுதி நாட்களை பற்றி சுருக்கமாக சொன்னார் பூர்ணையா.
மேலும் தனது பேச்சை தொடர்ந்தார். உங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வேறு சில செய்திகளும் உள்ளன. என்ன? நம்பிக்கை துரோகிகள் பெருகிவிட்டார்கள். எதிரிகளை கூட சமாளித்து விடலாம். ஆனால் கூடவே இருந்து குழி பறிப்பவர்களை என்ன செய்வது? நீங்கள் யாரை சொல்கின்றீர்கள்? பூர்ணையா ஒரு பெட்டியை திறந்து அதிலிருந்து ஒரு காகிதத்தை எடுத்து நீட்டினார். இவர்கள் அத்தனை பேருமே துரோகிகள். படிக்க படிக்க அதிர்ச்சியாக இருந்தது திப்பு சுல்தானுக்கு. முதல் பெயர் ஷீக் ஆயாஸ். இவர் மீது அப்பா எத்தனை நம்பிக்கை வைத்திருந்தார். இப்படியுமா மோசம் செய்வார்களா? அடுத்து ரஷுல் கான், திப்பு சுல்தானின் பால்ய சிநேகிதன், ஹாஜிகானின் மகன். ஹைதர் அலிக்கு பக்கபலமாக இருந்து தனது உயிரை கொடுத்து பணியாற்றியவர் ஹாஜிகான். இப்போது அவர் மகன் பச்சை துரோகியாக மாறியிருந்தான். அந்த பட்டியல் அத்துடன் நிற்கவில்லை. மிக நீண்ட பட்டியல் அது. யார் யாரையெல்லாம் திப்பு நம்பியிருந்தாரோ அவர்கள் அத்தனை பேரும் ஹைதருக்கு எதிராக சதி செய்திருக்கிறார்கள். ஷீக் ஆயாசுடன் கூட்டு வைத்திருக்கிறார்கள். என் இதயத்தை அடை உடைக்க வேணும் என்பதற்காகத்தான் இந்த பட்டியலை தயார் செய்திருக்கின்றீர்களா பூர்ணையா? கனத்த குரலில் பதிலளித்தார் பூர்ணையா. இல்லை, உங்கள் இதயத்தை இரும்பாக மாற்றவே இதை செய்தேன். இவர்களை என்ன செய்வதாக உத்தேசம் பூர்ணையா? நீங்களே சொல்லுங்கள். ஷீக் ஆயாசை தொடர்ந்து கண்காணிக்கலாம். அவன் துரோகம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அவன் சொல் பேச்சு கேட்டு உளவு சொன்னவர்களை விடுவித்து விடலாம். பூர்ணையா தலையசைத்தார். எதிரிகளிடம் கருணை காட்டுவது கூட தவறில்லை. ஆனால் துரோகிகளிடம் கருணை காட்டுவது மிகவும் ஆபத்தை விளைவிக்கும். தங்கள் தந்தை அடிக்கடி சொல்லுவார், கொலைக்காரனை மன்னித்து விடலாம், ஆனால் கொலைக்காரனாக மாற இருப்பவனை மன்னிக்கவே கூடாது. மறுநாள் காலையில் புறப்பட வேண்டும். இரவு முழுவதும் திப்புவுக்கு தூக்கமில்லை. பூர்ணையாவின் வார்த்தைகள் திப்புவின் காதில் ஒலித்து கொண்டு இருந்தது. என் நண்பர்கள் யார், எதிரிகள் யார் என்பதை முதலில் நான் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். பூர்ணையா சொன்னது போல மனதை இரும்பாக்க பழகிக்கொள்ள வேண்டும். அதே சமயம் துருப்பிடிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். திப்பு ஒரு முடிவுக்கு வந்தார். இப்படி தோன்றியது திப்புவுக்கு. இதுவரையில் வாளை சுழற்றி போரிட்டு என்ன பெரிதாக சாதித்து விட்டோம்? யாரிடம் போரிட வேண்டும்? என் எதிரிகள் யார்? அவர்களை வீழ்த்தி விட்டால் போர் ஒரு முடிவுக்கு வந்துவிடுமா? வேண்டிய மட்டும் இரத்தத்தை பார்த்தாகிவிட்டது. போதும் இந்த மிருகத்தனம். எதிரிகள் மேலும் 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 பெருகி கொண்டுதான் இருப்பார்கள். மராத்தியர்கள், நிஜாம், ஆங்கிலேயர்கள் என எதிரிகள் பெருகி கொண்டுதான் இருப்பார்கள். இவர்கள் அனைவரும் வெட்ட வெட்ட முளைக்கும் முட்புதர்கள். அப்பா எனக்காக தேர்ந்தெடுத்த முதல் பாதை தான் சரியானது. நிம்மதியாக புத்தகம் படிப்பது, ஓவியம் வரைவது, மனைவி குழந்தைகளுடன் நிம்மதியாக இருப்பது என காலம் கழித்தால் கற்பனை செய்து பார்ப்பதே திப்புவுக்கு அமைதியை தந்தது. அதிகாலை பொழுது விடிந்தது. பூர்ணையா வந்து சேர்ந்தார். திப்பு சுல்தான், நாம் கிளம்ப வேண்டும். அதற்கு முன்னால் உங்களிடம் பேச வேண்டும் பூர்ணையா. சொல்லுங்கள். எல்லாவற்றையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியுமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். பூர்ணையா அமைதியாக இருந்தார். ஆட்சி, அதிகாரம் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு நிம்மதியாக எங்கேயாவது போய்விடலாம் போல் தோன்றுகிறது. அது உங்களால் முடியாது திப்பு. நீங்கள் நினைத்தாலும் உங்களால் அதை செய்ய முடியாது. உங்களுடைய கடமைகளை நீங்கள் நிறைவேற்றியாக வேண்டிய சூழலில் இருக்கிறீர்கள். கடமைகள் என் குடும்பத்துக்கும் கூட அல்லவா நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
அவர்களை காப்பாற்ற வேண்டியதும் கூட என் கடமைதானே? ஆம், ஆனால் உங்கள் குடும்பத்தை விட மக்கள் முக்கியமானவர்கள். உங்கள் தனிப்பட்ட முடிவுகளை மாற்றி அமைக்கும் சக்தி என்னிடம் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஆங்கிலேயர்களை வேரோடு வீழ்த்தும் வரை யாராலும் நிம்மதியாக இருக்க முடியாது. தந்தையின் மரணம் அவரை உலுக்கியிருந்தது. திப்பு மீண்டும் யோசித்தார். ஒரு பக்கம் பிரிட்டன், மறு மற்றொரு புறம் சீகாயஸ், அவர் கீழே பணிபுரியும் துரோகிகள். இந்த துரோகிகளுக்காக இயங்கும் அடிப்பொடிகள். பூர்ணிய காண்பித்த அந்த பட்டியல் திப்பு சுல்தானின் கண்களுக்கு முன்னால் அட்சரம் அட்சரமாக ஓடிக்கொண்டே இருந்தது. ஷாம்சுத்தீன் பஷி. சில ஆண்டுகளுக்கு முன்னர் இவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. திப்பு சுல்தானின் தலையீட்டால் தண்டனை ரத்து செய்யப்பட்டு பஷி விடுதலை செய்யப்பட்டான். இதோ அவன் பெயர் கூட பட்டியலில் இருக்கிறது. நான்காவதோ ஐந்தாவதோ தம்பி கரீமை கூட துரோகிகள் சிறிது சிறிதாக கரைத்து வருகிறார்கள் என்பதை கேட்கும்போது திப்பு சுல்தானின் இதயம் பொடி பொடியாக உதிர்ந்தது. இவர்களுக்கு எதிராகவே என் வாளை சுழற்ற வேண்டுமா? சில சமயம் இப்படி தோன்றும் திப்பு சுல்தானுக்கு. என் அப்பா தப்பு செய்து விட்டார். எனக்கு போர் பயிற்சி மட்டுமே அளித்திருக்க வேண்டும், அல்லது இறையியல் பயிற்சி மட்டுமே. இரு வெவ்வேறு உலகங்களையும் அவர் எனக்கு காட்டியது மாபெரும் தவறு. ஆமாம், ஒரு உலகம் அன்பை போதிக்கிறது, மற்றொரு உலகம் இரத்தத்தை வாரி இறைக்கிறது. இரண்டில் ஒன்றை மட்டும் நான் தேர்ந்தெடுக்க முடியும் எனில் எதை? பூர்ணைய திப்பு சுல்தானை மேலும் யோசிக்க விடவில்லை. கிளம்புங்கள். நீங்கள் தாமதிக்கும் ஒவ்வொரு நொடியும் எதிரிகள் பலம் பெற்று கொண்டிருக்கிறார்கள். உண்மைதான். ஆனால் எனக்கு சில நாட்கள் அவகாசம் வேண்டும். சில நாட்களா? ஆமாம், தந்தையின் இறுதி சடங்குகள் முடிய வேண்டும். பிறகு தனது தந்தைக்கு இறுதி சடங்குகளை செய்து முடித்தார் திப்பு. செய்ய வேண்டிய பணிகள் அவரை அரிக்க தொடங்கியது. ஹைதர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அவர் மனதில் நினைவுக்கு வந்தது. எங்கெல்லாம் ஆங்கிலேயர்கள் அத்து மீறி ஆக்கிரமிப்பு நடத்துகிறார்களோ அங்கெல்லாம் விரைந்து செல்ல வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நம் எதிரியாகவே இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஆதரவாக தோள் கொடுத்து நிற்க வேண்டும். ஹைதர் அலி திப்பு சுல்தானுக்கு அளித்த உத்தரவு இது. ஹைதர் அலியின் மரண செய்தி வந்து சேர்ந்த தினம் மலபார் பகுதியை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது திப்பு. கர்னல் ஹம்பர்டோட்ஸ் படைகள் மலபார் பகுதிக்குள் நுழைந்து சூறையாடி கொண்டிருந்தது. அவர்களை முறியடிக்க வேண்டும். தவிரவும் மலபாரை ஆண்டு கொண்டிருந்த அர்ஷத் பேக் கான் பகதூரை காப்பாற்ற வேண்டும். ஹைதரின் உத்தரவை அன்றைய தினம் திப்புவால் நிறைவேற்ற முடியவில்லை. மலபார் இப்போது ஆங்கிலேயர்கள் கையில். ஆனால் திப்பு தீர்மானித்து கொண்டார், இனி ஒரு முறை இப்படி நடக்கக்கூடாது. இனி கட்டளையிட அப்பா இல்லை. சரியாக செய்கிறேன என்று பார்க்க யாரும் இல்லை. சரியோ தவறோ நான் செய்வதுதான். என் முடிவுகளை நான் தான் எடுக்க வேண்டும். தன்னிச்சையாக நான் எடுக்கும் முடிவுகள் என்னை மட்டுமல்ல, மைசூர் அரசாங்கத்தையும் மக்களையும் சேர்ந்தே பாதிக்கும். கவனம் முக்கியம். ஒவ்வொரு அடியையும் யோசித்து யோசித்து எடுத்து வைக்க வேண்டும். தொடரும். நன்றி, வணக்கம்.